கொத்தமல்லி சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, கொஞ்சோண்டி கருவேப்பிலை, நூறு கொத்தமல்லிக்கு ஒரு பச்சை மிளகா அப்படின்னு கணக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, தேங்காய், பூண்டு, இஞ்சி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அதாவது ஒரு துண்டு புளி கூட போதும். கொத்தமல்லி இலையை நல்லா நறுக்கி சுத்தம் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, புளி, பூண்டு, அதுக்கப்புறம் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிடணும். கொஞ்சோண்டி உப்பு சேர்த்துக்கிடணும். கொத்தமல்லி இப்போ நல்லா அரைச்சி வச்சாச்சு. இனிமேல் சுட வைக்கணும் தாளிச்சிட்டு. இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். உங்களுக்கு பச்சை கொத்தமல்லி வாடை ரொம்ப பிடிக்கும்னா இப்படியே கூட தாளித்து இதில் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா நல்லா சுட வச்சு சாப்பிடுங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு முதல் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சுட்ட உடனே கடுகை போடுங்க. கடுகு வெடிக்கையும் சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் உரப்பு வேணுங்கிறவங்க வத்தல் போடுங்க, உரப்பு வேண்டாங்கிறவங்க வத்தல் போட வேண்டாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லியை இதில் சேர்த்து கலந்துடணும். மூடி வச்சுருங்க, இல்லைன்னா கொத்தமல்லி சுற்றி எல்லாம் தெறிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் இப்படி மேலே மிதந்து வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கன உரப்பு, புளிப்பு, உப்பு அதிகமாக போட்டுக்கோங்க. பருப்பு பிடிக்காதவங்க பருப்பை கம்மியாக போட்டுக்கோங்க.